வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ இருக்குதுங்க. நான் சாயங்காலம் மாடுகள் வீடியோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கதை எப்படிங்கன்னா, ஒரு கன்றுக்குட்டி ஒன்று அவங்க அம்மா வந்து இறந்துருச்சு. அவங்க அம்மா நல்லா சிந்து டைப்பில் நல்லா பெரும் மாடுங்க, எங்கிட்ட இறக்கல, ஒரு வளர்ப்புக்காரரை கூப்பிட்டு கொடுத்தாங்க. அவங்க அம்மா இறந்துருச்சுங்க, நாங்கள் பால் வாங்கி ஊற்ற முடியல அப்படின்னு. பாலெல்லாம் இப்போ குடிக்கிறது இல்லை, பாலை நிப்பாட்டிட்டாங்க. மாடு தீவனம் மட்டும் ரெண்டு அப்படியே கரைச்சி வச்சா குடிச்சிக்குது. பச்சை நல்லா மேயுது. நீங்கள் யார் வேணுனாலும் இதை தாராளமாக கொண்டு போய் கறக்கலாம். நானும் காசு கொடுத்தே வாங்கியிருக்கிறேன். நல்லா கேட்டுக்குங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறுவா எனக்கு கன்று கொடுத்த காசு, அதெல்லாமல் நான் வாடகையும் கொடுத்துக்கிறேன். மூணு ரூபா எனக்கு அடக்கம் வந்து வருது, மூவாயிரம் வருது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து உங்களுக்கு நாங்கள் இறக்கி விட்றோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும், ரொம்ப லாங்காக இருந்தால் செட் ஆகாது. ஏதா ஒரு பக்கம் பாடாக இருந்துச்சுங்கன்னா நாங்கள் வண்டி எவ்வளோ மாட்டு வண்டி வந்துச்சுங்கன்னா நாங்கள் கொண்டாந்து இறக்கி விட்றோம். வளர்த்துங்க. அடுத்த வருஷம் ஆடி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு இருபதனாயிரம் இருபத்தையாயிரம் முதலாயிக்கு. கெடேரி கன்று, சுழி சுத்தமான கன்று. சுழி சுத்தமான கன்றுங்கிறது வந்து உங்களுக்கு நாளைக்கு விற்கிறப்ப எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறது அர்த்தம். பேர் சொல்லி கறக்கு கொண்டு போய் தாய் இல்லாத பிள்ளைய வளர்த்துங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியமானாப்பு இருக்குது. இதோட தாய் வந்து இறந்தது எங்கிட்ட வரல, அது வந்து வேறு பக்கம். நீங்கள் கொண்டு வளர்த்துங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியம் சேரு. ஏன்னா ஒரு தா ஒரு கெடேரி கன்று அதை வீணாவில் அறுப்புக்கு போகக்கூடாதுன்னு போட்டு நான் கொண்டாந்து வளர்த்தலாம். யாரோ ஒரு பேர் சொல்லி Radhakrishnan Farms லேருந்து வளர்த்துட்டு வாங்கி அப்படின்னு வாங்கியிருக்கிற அருமையான கன்று. நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் இந்த விலைக்கும் கிடைக்காது. அப்போ சுத்த காசு வந்து மூவாயிரரூவா எனக்கு இந்த கன்றுக்கு வந்து வேணும். ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. அது நீங்களாம் இப்போ தனியாக வாங்கினீங்க, இது அஞ்சு ரூபா ஒரு கன்று, அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரும். இது நம்மளுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. வீடியோவையும் பார்ப்பாங்க, பார்த்து வேணும்னு.